அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹும்ம ர்ஸுக்னா இல்மத் தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனது அருள்மறையின் தொடரில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வ இதா கீல லஹும் லா துஃப்ஸிது ஃபில் அர்த் காலு இன்னமா நஹனு முஸ்லிஹூன். நீங்கள் இந்த பூமியின் மீது குழப்பத்தை உண்டு பண்ணி தெரியாதீர்கள் என்று அல்லாஹுவை படைத்த அல்லாஹு அல்லாஹு படைத்த அந்த மக்கள் அவர்களிடத்தே அல்லாஹ் கேட்டால், அல்லாஹ் மக்களிடத்திலே படைத்து விட்டு இதை கேட்டால் காலு அந்த மக்கள் சொல்கிறாங்க, இன்னமா நஹனு முஸ்லிஹூன், நாங்கள் கரெக்டாக நல்லா தான் நடக்கிறோன்றாங்க. இப்போ படைத்த ரப்பு பொய் சொல்வானா? நவுது பில்லாஹி மின்ஹா. ஒரு காலமும் அவனுக்கு பொய் என்பதே தெரியாது. அல்லாஹு வாஹிதுன் அல்லாஹு நூருன் ஹுவல் ஹய்யுல் கையூமுல்லதி லா யனாமு வலா யமூத். அத்தகைய தன்மையுடைய ரப்பு இந்த மக்களை பார்த்து கேட்கும்போது அதிகமானவர்கள் விடை தருவது இன்னமா நஹனு முஸ்லிஹூன், நாங்கள் கரெக்டாக தான் நடக்கிறோம். ஒரு வாத்தியார் மாணவனை கண்டிக்கும் போது என்னடா செய்கிற, கரெக்டாக தான் சார் நடக்கிறேன். அவன் தப்பு செஞ்சான் தான் வாத்தியார் கண்டிக்கிறார். அதே மாதிரி இவன் ஈமானில் குழப்பத்தை உண்டு பண்ணி மக்களை வழி கெடுக்கிறான்னு தான் அல்லாஹ் இவனை எச்சரிக்கிறான். இதா கீழ லஹும், அவனிடத்தே அல்லாஹ் சொல்கிறான், லா துஃப்ஸிது ஃபில் அர்ள், பூமியில் குழப்பத்தை உண்டு பண்ணாதே, குஃபுருக்கு போவாதே என்று சொன்னான். அவன் சொல்கிறான் நாங்கள் கரெக்டாக தான் நடக்கிறோம் அப்படின்றான்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் என்றும் அநேக தோழர்கள் இந்த லா துஃப்ஸிது ஃபில் அர்ல் காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன் என்ற அந்த ஆயத்திற்கு வியாக்கியானம் தரும்போது லா துஃப்ஸிது ஃபில் அர்ல் என்று அந்த மக்களிடத்தை கேட்கப்பட்டால் அந்த மக்கள் சொல்கிறாங்க, அல் ஃபசாது ஹுவல் குஃபுர், நாங்கள் நேர்மையாக நடக்கிறோன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த மூணா முன்னால் கூறப்பட்ட ரசூலுல்லாவின் மூலமாக கேட்ட மூன்று பெரும் சஹாபா தோழர்கள் சொல்கிறாங்க, இந்த நிலை இருக்க அதிகமாக குஃபுரில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவை இவர்கள் சொல்லக்கூடிய சொல். இரண்டாவது அமலில் குழப்பத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது மாசியத், பாவத்தை செய்ய வைக்கும் என்பதாக இந்த மூன்று பெரும் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி காமிக்கிறான். லா துஃப்ஸிது ஃபில் அர்ல் அல்லாஹ் சொன்னான். இந்த மடையனுக்கு என்ன செய்யணும்? ஆமன்னா செல்லம்னா யாரெல்லாம் நீ சொல்ல கேட்டுக்கிட்டோன்னு அப்படி சொல்லாமல் இவன் சொல்கிறான் இன்னமானவனு முஸ்லிஹூன், இந்த காஃபிர்கள் மறுப்பவர்கள் சொல்கிறாங்க நாங்கள்லாம் பூமியில் குழப்பம் செய்யலை என்று. அப்போ எப்படிரா குழப்பம் வந்துச்சு? அந்த குழப்பம்தான் இந்த காஃபிர்கள் செய்வது, அமல் செய்வதில்லை, பாவங்கள் செய்ய தூண்டுவது செய்வது. இப்போ நம்ம இந்தியாவில் கூட பார்க்குறோம், கொஞ்ச நாளாக பள்ளியை இடிக்க, மதரசாவை இடிக்க, முஸ்லீமை இழிவுபடுத்த, முஸ்லீம் பெண்களுடைய ஆடைகளை அங்கங்களை குறை சொல்ல. இதுக்கு காரணம் என்னன்னா, இஸ்லாம் என்பது மிகப்பெரிய ஒரு ஜோதியின் வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு பெண் பங்கரையாக இருந்து புர்கா அணிந்தாலும் அந்த புர்கா தோட்டத்தில் அவளை பார்ப்பதற்கு சுவனத்தில் மின்மினியாக அவளுடைய காட்சிகள் தெரியும். சுபஹானல்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஒரு ஆண் தாடியோடு தொப்பியோடு தொழுகையுடைய உடைகளோடு பார்க்கும்போது அவன் கௌகபு நட்சத்திரத்தை போன்று தெரியும். அப்ப இருளில் திரிகின்ற ஜந்துக்கள், குஃப்ரை நோக்கி செல்கின்ற அந்த ஜந்துக்கள், இன்சான் என்ற பெயரை தாங்கிய அந்த ஜந்துக்கள், இஸ்லாத்தை பூண்டோட அழிக்க முயற்சிக்கும் அந்த ஜந்துக்கள் வெளிச்சத்தை நோக்கி வந்துதானே குறை சொல்லுவோம். நாம் அஞ்சக்கூடாது. அஞ்சாதே அஞ்சாதே, மிஞ்சினால் அல்லாஹ் ரசூல் உன்னோடு இருக்கின்றான் என்பதை நினை.
பெண்களுடைய உள்ளாடை வெளியாடை முதல் கொண்டு இஸ்லாமியர்களின் பள்ளிகள் உள்பட கொண்டு ஒன்றுமில்லாத பரிசுத்தமான பேரொளியாகிய அமல்கள் செய்யக்கூடிய அந்த இடத்தில் குர்ஆன் ஹதீஸ் கிரந்தங்களின் விளக்கங்களை தவிர எதுவும் இல்லாத, அல்லாஹ் ரசூலை தவிர எதுவும் இல்லாத அந்த இடத்தில் கங்கணம் காட்டி ஆயுதங்களையும் மற்ற நிலைகளையும் இந்த கருங்காலிகளான குஃபார்கள் அவர்களுக்கு ஒச்சமிட்டு பள்ளியை குறை கூறி இடிப்பதும் தகர்ப்பதும் எவ்வளோ பெரிய குற்றம். வாடகை வீடு விட்டுருக்கவனுக்கு ஒரு சட்டம் சொல்கிறான், பத்து வருஷம் குடியிருந்தா அவனை விரட்டக்கூடாது, அவனுக்கு சொந்தம்ன்றான். ஏண்டா ஐம்பது வருஷம் எண்பது வருஷம் நூறு வருஷம் இரநூறு வருஷம் இருக்கக்கூடிய பள்ளிகளெல்லாம் கேப்பாரற்று இருந்த இடத்தில் தெய்வீக வனத்திற்கு வணக்கத்திற்காக அங்கே உள்ள சூழல் மக்கள் கட்டியது. முஸ்லிம்களால் ஏதாவது ஒரு கோவில் இடிச்சிருக்கா? மானங்கட்டு போய் இப்போ வெளிநாட்டுக்காரன் இவன் சங்கியாக மாறிட்டு வர்றான். முஸ்லீம் பயலுக பிரமாண்டமான கோவில்களையும் இதுகளையும் கட்ட வைக்கிறான். அப்பவும் கூட இவனுங்களுக்கெல்லாம் நன்றி இல்லை. இவனுங்க நன்றி என்பது நன்றென்று அன்றே மறைப்பது நன்று என்று நினைக்கிறானுங்க. அப்படியே அந்த திருவள்ளுவர் சொன்ன அந்த குரலை அப்படியே மாத்தினானுங்க. அகம்பவத்தாலும் ஆணவத்தாலும் ஷிர்கே ஹஃபி ஜலி இரண்டு அவங்கள்ட்ட வேலை செய்யுது. ஒரே நேரத்தில் ஏகப்பட்ட விளக்கம் தரும் மார்க்கத்தை, பேரொளியின் அமைதியான மார்க்கத்தை, லகசும்து என்ற மார்க்கத்தை கலங்கப்படுத்துகின்ற முனாஃபிகீன்கள் அவங்கள பற்றி தான் சொல்கிறான். இதா கீழ லஹும் லா துஃசிது ஃபில் அர்ள் காலு இன்னமா நஹனு முஸ்லிஹூன். நாங்கள் தான் கரெக்டாக இருக்கோம்னு சொல்கிறான். இன்னும் கை வச்சு கை வச்சு கை வச்சு எங்கே போயிட்டான்டா? இறை இல்லத்துக்கே போயிட்டான், காபத்துல்லாவுக்கு, மதீனாவுக்கு. இந்த நசராணி முதல் ஆலயத்துக்கே போயிட்டான். மாசுபடுத்துவது, அசிங்கப்படுத்துவது, கக்கூஸ் தண்ணியை பீச்சி அடிப்பது, ஏன்னா அவங்களெல்லாம் நல்லா கேட்க மாட்டான்ற பயத்தில் நீங்கள் தைரியத்தில் செய்கிறீங்களா? இல்லை ஒரு நாள் நம்மை நெருப்பில் சைத்தானோடு போட்டு பொசுக்கும் போது அவனுக்கு மசாலாவாக மாறுவோம் என்பதை நீங்கள் மறந்துட்டு பேசுகிறீங்களா? கறி பொறிக்க மசாலா தேவை, மீன் பொறிக்க மசாலா தேவை, பிரியாணிக்கு மசாலா தேவை. ஷைத்தானுக்கு உங்களை எல்லாம் மசாலாவாக புரட்டக்கூடிய காலம் நெருங்கி இருக்கு. ஹை ஹாத ஹை ஹாத லிமா தூஅதூன், மறந்துடாதீங்க.
லா இலாஹா உலா வலா இலாஹா உலா, ரெண்டு சப்ஜெக்ட். எத்தகைய நிலையிலும் உங்களை வேறு இருக்காமல் அல்லாஹ் விடமாட்டான். அதனால தான் முன்னால் கூறப்பட்ட இறை தோழர்கள், சஹாபாக்கள், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த தோழமையை தனக்குள் தக்க வைத்து கொண்டவர்கள், இறையின் அன்பை பெற்ற அவுலியா அல்லாக்களாகிய சஹாபாக்கள் மூணு விஷயத்தை சொன்னாங்க. ஃபசாது, குஃபுரு, அமல், அமலை கெடுக்கிறது, மாசியத்து, நாலாவது பாவம். இந்த நாளும் இவங்கள்ட்ட இருக்கும். ஃபசாதுனா குழப்பம், குஃபுர்னா அவன் இருக்கக்கூடிய மார்க்கமே வீணானது, அமல்தா முஸ்லீம்கள் செய்யக்கூடியதை தடுப்பது, மாசியத்துனா பெரும் பெரும் பாவம் செய்வதற்கு பொருளாதார தடையும் பொருளாதார உதவியும் அந்த முஸ்லீம்களை சீண்டுவதற்குண்டான நிலைகளையும் இன்றைக்கு ஏற்படுத்துறது. அவனுங்கெல்லாம் வாரிசாக வந்துக்கிட்டே தான் இருக்கான். இஸ்லாம் கண்டது தான். ஆனால் அவைகளை கண்டந்துண்டமாக ஆக்கியது அல்லாஹ் ரசூல் நபிமார்கள். ஏப்பா உலகத்தை நீங்கள் குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க? இப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அல்லாவுக்கெல்லாம் மாறு செய்யலை, அல்லாண்டா இவன் சொல்கிறது தெய்வத்தை சொல்கிறான், நாம் சொல்கிறது அல்லாஹ் ஒருவன், நாங்கள் கரெக்டாக தான் எங்களுடைய வணக்கத்தில் இருக்கோம், நீங்கள் தான் குழப்புறீங்க அப்படின்றாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்கு மாறு புரிகின்ற பாவத்தை செய்யக்கூடியவர்கள் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நேர்வழியிலிருந்து நீங்கிட்டாங்க. ஹுதன் லில் முத்தகீன் என்பது அவர்களுக்கு கிடையாது. அப்ப அவர்கள் எந்த நிலையில் இந்த உலகத்தில் வாழ்றாங்க? அல்லாஹ்வை விட்டும் ரசூலை விட்டும் இஸ்லாமிய சத்திய மார்க்கத்தை விட்டும் தூரமாகக்கூடிய வழியை நோக்கி இவர்கள் போய்கொண்டிருக்காங்க. எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வல்லதீன கஃபரு பஅதுஹும் அவ்லியாஉ பஅல் இல்லா தஃஅலூஹு தகுன் ஃபித்னத்தன் ஃபில் அர்ல் வ ஃபஸாதன் கபீரா என்று அன்ஃபால் எழுபத்தி மூணாவது ஆயத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டி காமிக்கிறான்.
நாம் இந்த உலகத்துடைய குழப்பத்திலிருந்து அல்லாஹ்விற்கு மாறு புரிவதிலிருந்து நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். அமல்கள் பல வகை, அதிலே ஒன்றுதான் ரமலான். இந்த ரமலானை மாத்திரம் நாம் நினைவு கூறிவிட்டு நோன்பு வைத்துவிட்டு சகர் செய்துவிட்டு தராவியை தொழுதுவிட்டு இஃப்தாரை முடித்துவிட்டு இந்த நாட்களை நாம் கழித்து விடுவோமேயானால் ஏனைய நாட்கள் இதைவிட சிறந்த நாட்கள் எல்லாம் வருவதை நாம் பார்க்க முடியும். அல்லாஹ்வை எவன் இழக்கின்றானோ, மாநபியின் சொல் திறன்களை எவன் கவனிக்கவில்லையோ, அதன் அடிப்படையில் பின்பற்றவில்லையோ, நிச்சயமாக முன்னால் கூறப்பட்ட ஆயத்திற்கு ஒப்பானவர்கள்தான். நாம் குர்ஆன் ஏன் இறங்கியது, எதற்கு இறங்கியது, அதன் மூல நோக்கத்தில் நாம் எப்படி வெற்றி பெற முடியும் என்பதை அலாசி ஆராய்ந்து சத்தியத்தை உணர குர்ஆனை படியுங்கள், புரட்டுங்கள், குழப்பமின்றி வாழுங்கள். வாருங்கள் அறிவோம், குழப்பத்தை விடுவோம். நாம் உயர்வான நல்ல பல அமல் செய்து இந்த ரமலானை ஆண்டுகாலம் முழுவதும் மரணகாலம் முழுவதும் நாம் அடைவோம். வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.